அனைவருக்கும் வணக்கம். TRUST எக்ஸாமோட ஆன்சர் கீ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். TRUST exam அப்படின்னா தமிழ்நாடு ஊரக திறனாய்வு தேர்வு, அரசு தேர்வுகள் இயக்ககம் நடத்தின தேர்வு. இதோட நம்ம தற்காலிக விடை குறிப்பு தான் நம்ம இப்போ பார்க்கவிருக்கிறோம். முதலாவதாக நாம் இப்போ பார்க்குறது மேத்தமெட்டிக்ஸ், அப்புறம் சயின்ஸ், அப்புறம் சோஷியல், மென்டல் எபிலிட்டி கடைசியாக பார்ப்போம். தமிழில் சொல்கிறோம் அப்படின்னா கணிதம், அறிவியல், சமூக அறிவியல், மனத்திறன் தேர்வு. இந்த ஆர்டரில் நம்ம இப்போ ஆன்சர் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நம்ம இப்போ முதல்ல கணிதத்துக்கு இந்த காணொலியில் பார்த்துருவோம். அடுத்தடுத்த காணொலியில் அறிவியல், சமூக அறிவியல், மனத்திறன் தேர்வு எல்லாத்துக்கும் பார்ப்போம். The sum of the digits of the denominator in the simplest form of 161 by 742 is அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை வந்து 7. இதே போன்று நாம் முதல் 3 கேள்விக்கான பதில் இப்போ பார்த்துட்டோம். உங்களோட ரைட் ஹேண்ட் சைடில் தமிழ்லையும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இங்கிலீஷ்லையும் கொஸ்டின்ஸ் பிரிண்ட் ஆகிருக்கும். ஸோ மேக்ஸ் நம்ம பார்க்குற நான்காவது கேள்விக்கான விடையை பார்த்துட்டோம். நான் மெதுவாக ஸ்க்ரால் பண்ணுறேன். நீங்கள் டெஸ்ட்டில் எழுதியிருப்பீங்க, அதை வச்சு உங்களோட ஆன்சர் கீயை செக் பண்ணிக்கோங்க. ஐந்தாவது கேள்வி, ஆறாவது கேள்வி, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25. ஸோ 25 கேள்விகள் நம்மளுக்கு கணிதத்தில் நம்ம இப்போ பார்த்துட்டோம். நீங்கள் ஆல்ரெடி எக்ஸாம் எழுதுனதுனால உங்கள் விடை குறிப்பை இதோட மேட்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் கணிதத்தில் எவ்வளோ எடுத்தீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். வாங்க நம்ம இப்போ அடுத்தடுத்த காணொலியில் மீண்டும் சந்திக்கலாம்.